Astrologer செல்லம் பேசுறேன். 2025 மகர ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா இப்ப வந்து சகாய சனி காலம். சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகுறாரு. மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனி காலம் முடிவுக்கு வந்துருச்சு. சோ இவங்களுக்கு இப்ப பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் மூன்றுல இருக்கிறாரு. மூன்றுல இருந்து என்னென்ன பலன்கள்லாம் தர போறாரு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் ஒரு நீண்ட நாள் ஒரு 2.5 வருட காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன ராசியில இருக்க போறாரு. இதன் அடிப்படையா வச்சுதான் இந்த 2025 சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம எடுக்க போறோம். இப்ப இவங்களுக்கு மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் யாரு அப்படின்னா சனி பகவான் தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி. லக்னாதிபதியும் அவரு தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாம் அதிபதியும் அவரு தான். அவரு போய் இப்ப மூணுல அமர்ற காலம், அதாவது இவங்களுக்கு 7.5 வருட சனி பெயர்ச்சி காலத்துல கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் டீச் பண்ணி கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய நல்ல நல்ல பீப்புள்லாம் யாரு அப்படின்னு காட்டியிருப்பாரு. அவங்க வாழ்க்கையில வந்த நிறைய ஃபேக்கான மனிதர்களையும் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய உண்மையான மனிதர்களையும் அவங்க வந்து பார்த்து அடையாளம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. சோ இப்ப மூணுல போன சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 7.5 வருட காலங்கள் முடிந்து இவங்களுக்கு இப்ப நிறைய புது புது முயற்சிகள்லாம் செய்யக்கூடிய அமைப்பை கொடுக்க போறாரு. ஓகேவா? சோ இப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 100க்கு எத்தனை மார்க் சனி பயிற்சியில வாங்க போறாங்க அப்படிங்கறதையும் சொல்ல போறோம். அப்படியே ஒவ்வொரு பலன்களையும் நம்ம வந்து சொல்லிட்டே வர போறோம் இவங்களுக்கு மகர ராசிக்கு. சோ 2025 சனி பயிற்சி மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா மூன்றுல இருக்கிற சனி பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னா இவங்களுக்கு புதிய முயற்சிகளையும் தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஃபர்ஸ்ட் கொடுக்க போறாரு. மூணுல இருக்கிற சனி பகவான் இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏழரை சனி காலம் முடிஞ்சு இப்ப ஒரு தன்னம்பிக்கையான ஒரு டைமை கொடுக்கக்கூடிய காலம் தான் இது. நிறைய புது முயற்சிகள் செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு தைரியம் இருக்கும். இனிமேல் என்ன கஷ்டத்தை நாம பார்க்க போறோம் அப்படிங்கிற மன உறுதியும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப இருக்கும். சோ அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு பெருசா எந்த கெடுதலும் இல்ல. சோ இவங்க தைரியமா நிறைய புது புது முயற்சிகள்லாம் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையை பாக்குற கோணமே இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இவங்க செய்யற எல்லா விஷயத்துலயுமே ஒரு விதமான தைரியமும் அந்த ஏழரை சனி காலத்துல பட்ட அனுபவமும் இவங்களுக்கு தெரியும். இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணுல இருக்கிற சனி பகவான் உடன் பிறந்தவங்களுக்கு சின்ன சின்ன ப்ராப்ளத்தை கொடுக்க போறாரு. சோ அவங்க கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா தேவையில்லாம உடன் பிறப்புகளோட லைஃப்ல அட்வைஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு போய் ஏதாவது நன்மை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம போய் ஏதாவது அவங்களுக்கு சொன்னோம் அப்படின்னா அவங்க அதை ஏத்துக்க மாட்டாங்க. அதனால நமக்கு மன கஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா யாருக்கும் தேவையில்லாத அட்வைஸ் எல்லாம் கொடுக்கவே கூடாது. கம்முன்னு நமக்கு எப்படி அனுபவம் நமக்கு கிடைச்சிச்சோ அது மாதிரி கம்முன்னு இருக்கணும். மத்தவங்களுக்கு என்ன தேவையோ அவங்களுக்கே அது பார்த்து செஞ்சுக்க தெரியும், அவங்களுக்கே அந்த அனுபவம் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஃப்ரீயா விட்டுறணும். தேவையில்லாம யாருக்கும் அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஸோ இவங்களுக்கு பர்சனலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிறப்பான காலமா இருக்கும். நிறைய முன்னேற்றத்துக்கான யோசனை வரும், ஐடியாலாம் வரும். அதுக்கப்புறம் தன்னம்பிக்கை, தைரியம் இது எல்லாமே வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் இவங்களோட 5ஆம் வீட்டை 3ஆம் பார்வையா இயக்குறாரு. சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப பூர்வீக சொத்து கிடைக்காம இருந்தவங்களுக்கு கிடைக்கும். ஆனா கிடைக்கிற சொத்துல கவனமா பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த சொத்துல சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து இப்ப 5ல வந்து சனி பகவானோட முயற்சி பார்வைப்படுற காரணத்தினால பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்துல ஏதாவது புதிய முயற்சிகள் செய்யறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வீகத்தால ஆதாயம் இவங்களுக்கு கிடைக்கிறது. அதுக்கப்புறம் இவங்களுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நாள் பூர்வீகத்தை பத்தி எந்த எண்ணங்களும் எதுவுமே இல்லாம இருக்கும். இப்ப பூர்வீகத்துல ஏதாவது செய்யலாம், புதிய முயற்சிகள் பண்ணலாம், இல்ல அங்க தொழில் செய்யலாம், இல்ல அதுல இருந்து ஏதாவது வருமானம் ஈட்டலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் இப்ப இவங்களுக்கு வரும். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த டைம்ல இவங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா பூர்வீகம் சார்ந்த டாக்குமெண்ட் விஷயத்துல எல்லாம் மிக மிக கவனமா இருக்கணும். ஓகேவா? சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இவங்களோட சனி பகவானோட 7ஆம் பார்வை இவங்களோட 9ஆம் வீட்டை இயக்குது. சோ இவங்க இந்த டைம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்பா விஷயத்துல கவனமா இருக்கணும். அப்பா மூலியமா ஏதாவது ஒரு இவங்களுக்கு ஆதாயம் கிடைக்குது அப்படின்னாலும் அதுலயும் கவனமா இருக்கணும். அப்பாவுக்கு எஸ்பெஷலி வந்து பாத்தீங்க அப்படின்னா ஹெல்த் விஷயத்துல இவங்க மிக மிக கவனமா இப்ப இருந்துக்கணும். அடுத்தது இவங்களுக்கு ஒண்ணு ராசி அதிபதியே வந்து பாத்தீங்க 5ஆம் வீட்டையும் 9ஆம் வீட்டையும் இயக்குற காரணத்தினால இந்த நேரத்துல இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தன்னம்பிக்கையும் தைரியமும் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். சோ இது இவங்களுக்கு ஒரு லக்கியான சூழ்நிலை கொடுக்கும். நிறைய புது முயற்சிகள்ல ஆதாயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்கும். நார்மலாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகரம் வந்து ரொம்ப ரொம்ப தன்னம்பிக்கையா இருப்பாங்க. இப்ப அந்த தன்னம்பிக்கைக்கு இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் ஆன மாதிரி கொஞ்சம் மைண்ட் கிளியரா எது செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் இவங்களுக்கு தெரியும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து சனி பகவானோட 10ஆம் பார்வை இவங்களோட 12ஆம் வீட்டை இயக்கிறதுனால வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிற மகர ராசிக்காரங்களுக்கு மிக சிறப்பா இருக்கும். பூர்வீக விட்டுட்டு வெளியில இருக்கிறவங்களுக்கும் மிக மிக சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்த தொழில் செய்யறவங்க, வெளிநாட்டு கம்பெனில வேலை பாக்குறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வேலையெல்லாம் மிக மிக சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு காலம்தான். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இவங்க புதுசா தொழில் ஆரம்பிக்கிறதுல மட்டும் கவனமா இருந்துக்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா நம்மளோட சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா தொழில்காரகர், அவரே வந்து 12ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும் காலம். சோ அதனால புதுசா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் போட்டு மணி எல்லாம் நிறைய இன்வெஸ்ட் பண்ணி தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஐடியால இருக்கிறவங்க மட்டும் மிக மிக கவனமா இருந்துக்கோங்க. ஏற்கனவே தொழில் செய்யறவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ற வாய்ப்புகள் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கும், வெளியூர் கான்டாக்ட்ஸ் எல்லாம் கிடைக்கும். இவங்களுக்கு தொழில் ஏற்கனவே செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அதுல எல்லாம் முன்னேற்றம் இருக்கதான் செய்யும். அவங்க அதை சிறப்பா பயன்படுத்திக்கோங்க. புதுசா தொழில ஆரம்பிக்கிறவங்க மட்டும் மிக மிக கவனமா இருந்துக்கோங்க. அதுக்கப்புறம் விரய செலவுகள் இருக்கக்கூடிய காலம். சோ அதனால பாத்தீங்க அப்படின்னா சுப விரய செலவா மாத்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஏன்னா சனி பகவானே தான் பாத்தீங்க அப்படின்னா 5க்கும் 9க்கும் 12க்கும் அவரே தான் தொடர்பு கொள்றாரு. மகர ராசிக்கு அவரே தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கு லக்னாதிபதியே அப்படிங்கறதுனால சோ அவர் கொஞ்சம் நீங்க சரியா அந்த வாய்ப்பை வந்து கவனிச்சு பார்த்துட்டீங்க அப்படின்னா செலவுகளை சுப விரய செலவுகளா பண்ணிக்க முடியும். இவங்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளிநாட்டுல இருந்து இவங்களுக்கு இப்ப ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலம். வெளிநாடு போலாம் அப்படின்னு விருப்பப்பட்டுட்டு இருக்கிறவங்க கூட பாத்தீங்க அப்படின்னா கவனமா பார்த்து போய்க்கோங்க. சோ அவங்களுமே புதிய முயற்சி பண்ணி வெளியூருக்கு படிக்க போறது, வேலைக்கு போறது அப்படிங்கறது அவங்க கவனமா இருந்துக்கோங்க. ஏற்கனவே வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது மிக மிக சிறப்பான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். சோ மகர ராசிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஓவராலா சகாய சனி காலத்துல ஏழரை சனி காலம் முடிஞ்சிச்சு அப்படிங்கறதுனாலயே இவங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இந்த நேரத்துல அதோட அந்த நன்மைகள் அப்படியே கண்டினியூ ஆகி கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு 90% வந்து அளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய காலம். இவங்க கவனமா இருக்க வேண்டியது பூர்வீக சொத்து விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். அந்த சொத்துல இருக்கிற டாக்குமெண்ட் விஷயத்துல கவனமா இருந்துக்கணும். அப்பாவோட உடல்நிலையில கவனமா இருந்துக்கணும். அதுக்கப்புறம் இளைய சகோதரத்துக்கிட்டையும் கவனமா இருந்துக்கணும். இளைய சகோதரத்தால ஏதாவது விரய செலவுகள் வர்றதுக்கும் இவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சனி பகவான் போலவே குரு பகவான், ராகு கேது இவங்க எல்லாம் வருட கிரகங்கள். சோ இந்த 2025ல பாத்தீங்க அப்படின்னா வருட கிரகங்கள் 3 கிரகங்கள் பயிற்சி ஆகுது. நம்மளோட சேனல்ல வருட கிரகங்கள் பயிற்சிகள் மிக துல்லியமான பலன்கள் வரப்போகுது. ஸோ நம்மளோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you.